Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோம். அது நம்மளுடைய ரெசிபி கிடையாது, ஸ்ரீலங்கா ஃபேமஸ் பொரிச்ச கத்திரிக்காய் குழம்பு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொரிச்ச கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மூணு இந்த சைஸு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதில் லேசாக உப்பு சேர்த்து நல்லா பெசரி விட்டுட்டு, தண்ணியில் போடலை நான், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அரிஞ்சு காரில் அடிக்கிறதுக்குள்ளே சேர்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே நான் பண்ணிகிட்ருக்கேன். கத்திரிக்காய் கட் பண்ணும்போது நான் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுட்டேன். இப்போ அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா கத்திரிக்காய் பொரிஞ்சு வரட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். நல்லா ப்ரௌன் கலராக மாறி வர வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி பதத்தில் நம்ம எடுக்கணும். இந்த கத்திரிக்காய் வந்து பிடிக்கும், இந்த கொஞ்சம் ரொம்ப குழ குழன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு சில பேர் கத்திரிக்காய்னாலே அப்படியே எட்டி ஓடுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த மாதிரி நல்லா பொரிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு குழ குழன்னு ஆகாமல் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதே போல் இன்னொரு பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். நான் இது வெந்த பிறகு தான் இதை நறுக்கினேன், இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே கலர் மாறிடுதுங்கிறதுக்காக உப்பு போட்டுட்டேன், கலக்கிட்டேன், பொரிச்சு எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்சும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டு முன்னாடி செஞ்ச மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய எல்லா ரெசிபியும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹோம்மேடாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இந்த கத்திரிக்காயும் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இது போல் எடுத்துட்டு நல்லா எண்ணெயை விட்டு வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் பொரிச்ச கத்திரிக்காயை எடுத்துட்டோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு நாலு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன ஸ்பூன் தான், நாலு ஸ்பூன் சேர்த்துறாங்களேன்னு நினைக்க வேண்டாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இந்த பட்டை வந்து ரொம்ப நல்ல மணம் கொடுக்கும். தேவையான அளவு கடுகு, சீரகம், சோம்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு வறுத்து விடலாம். கடலைப்பருப்பு வெடித்த உடனே ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லேசாக வறுபடட்டும். அதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கலாம். நல்லா மெலிசாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீ சீக்கிரமாக செவந்து வர்றதுக்காக தூள் உப்பு போட்டிருக்கேன்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் தாண்டி சிவந்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா அந்த குழம்பு சலசலன்னு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் வேக விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை உள்ள சேர்த்துக்கலாம். இந்த அளவு புளியை தண்ணியில் ஊற போட்டு வைக்கலாம். கொட்டையெல்லாம் நீக்கிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை ரொம்ப நல்ல மணம் கொடுக்கும். இந்த சமயத்தில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா எல்லாம் நல்லா பொறுமையாக பிரட்டி விடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிரட்டி விடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச கத்திரிக்காய் உள்ள சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் நல்ல டார்க் ஷேடில் இருக்கிறதுனால உங்களுக்கு பொரிச்ச பிறகு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு பிரட்டி விடுவோம். நம்ம இன்னும் கொஞ்சம் புளி கரைசலும் சேர்த்தோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் தண்ணி ஆகிடும். இது நல்லா கெட்டியாக வச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான உப்பையும் இப்படி சேர்த்துக்கலாம். நல்லா காய் நல்லா சுருண்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ புளி கரைசல் இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளியும் பூண்டும் தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம பட்டை போட்டோம் இல்லையா, நம்ம பக்கம் எல்லாரும் அந்த சோம்பு மட்டும் போட்டு தாளிப்போம். அவங்க அந்த பட்டையும் சேர்த்து போடுவாங்க. அது ரொம்ப ரிச் டேஸ்ட் கொடுக்கும். இந்த பட்டையுடைய ஸ்மெல் பிடிக்காதவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிச்ச கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். இந்த தேங்காயை அரைச்சி போடுறதை விடவும் இந்த தேங்காய் பால் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இதோட சுவையை இன்னும் கூட்டி தர்றதுக்காக அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலையை போட்டு பிரட்டி விட்டு பரிமாறிடலாம். இது இதோட சுவை ரொம்ப அருமையாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் அருமையாக ஜோராக இருக்குது. இதோட டெக்ஸ்சரே உங்களுக்கு நல்லா தெரியும். கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே இருக்காது. வாங்க இப்போ பரிமாறிக்கலாம். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே இருக்காது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் சாதம் போட்டு பெரட்டி லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.